தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஓம் நம சிவாய. என் அன்பு தனுசு ராசி நண்பர்களே, சகோதரிகளே, வணக்கம். நன்மை நிறைந்த எண்ணங்கள், அளவற்ற மகிழ்ச்சி, தெளிந்த சிந்தனை, நோயற்ற வாழ்வு, நல்லோரது நட்பு இவை அனைத்தும் இந்தாண்டு கூடிவர உங்கள் வாழ்வில் மிகுந்த சந்தோஷங்களையும் வளங்களையும் கொண்டு வரட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, சகோதரிகளே, தற்போது கலங்கி நிற்கிறீர்கள். அனைத்து கதவுகளும் மூடப்பட்டுவிட்டதே என்று செய்வதறியாமல் நிற்கிறீர்கள். வாழ்வின் கடைசி கட்டத்தில் நிற்கிறீர்கள். தோல்விகளும் துரோகங்களும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. குடும்பம், வேலை, தொழில், பொருளாதாரம், கனவுகள் அனைத்திலும் பெரிய இடிவிழுந்து சிதைந்து போய் கலங்கி நிற்கிறீர்கள். சகோதர சகோதரிகளே, தெய்வம் தந்த சோதனையில் வெற்றி பெறும் காலம் இது. நிறைய அதிசயங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்த நடந்த சோதனை இது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெய்வம் இறங்கி வருகிறது. காரணமில்லாமல் தெய்வம் எதையும் செய்யாது. இந்த போராட்டத்தில் சோதனையில் ஜெயித்து விட்டீர்கள். கலங்காதீர்கள், தெய்வம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற பல அதிசயங்களும் ஆச்சரியங்களும் புதுமைகளும் நடக்கப் போகிறது. என் அன்பு நண்பர்களே, சகோதரிகளே, நீங்கள் யார் என்று உலகம் தெரிந்து கொள்ளும் வருடம் இது. கலங்கும் கண்களை துடைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு இந்த வருடத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்களால் முடியும். நீங்கள் வணங்கிய தெய்வத்திற்கு வேலை வந்துவிட்டது. உழைத்து கலைத்து விட்டீர்கள். இனி தெய்வம் பார்த்து கொள்ளும். அமைதியாக இருந்து நடப்பதை கவனியுங்கள். தெய்வத்தின் கட்டளை வரும். அப்போது செயல்படுங்கள். பிறகு நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லாம் வெற்றிதான். புரட்சிகரமான முடிவுகளை எடுக்கும் நீங்கள் மூடி மறைத்து பேச தெரியாதவர்கள். உங்கள் ராசிக்கு ஆறாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் தடைகளை உடைந்து தன்னம்பிக்கையுடன் சாதிப்பீர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாய்ப்புகள் மற்றும் வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் தொழில்முறை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டுவர வாய்ப்புகள் பல கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்கள் இலக்குகளை நோக்கி பயணிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கிரகநிலை கணிப்புகள் படி தனுசு ராசியினருக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முன்னேற்றம் காணும் ஒரு காலமாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் போதுமான வருமானம் கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். அதே நேரம் காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரலாம். காதல் வாழ்க்கையை திருமண வாழ்க்கையில் இணைக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். நீண்டகால பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே நேரம் உங்கள் வாழ்க்கையில் நிலையான வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். முன்னேற்ற பாதையில் ஆதிக்கத்துடன் பயணம் செய்யுங்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயனுள்ள அனுபவங்களை கற்றுத்தரும். அதே நேரம் வெற்றிகள் நிறைந்த ஒரு துடிப்பான பயணத்தையும் எடுத்துக்காட்டுகிறது.
பணிகளை விரைவாக முடிக்க உங்கள் நேர மேலாண்மை திறன் உதவி செய்யும். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரம் உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தும் வாய்ப்பும் கிடைக்கும். குரு பகவானின் சாதகமான பெயர்ச்சி ஆளுமை மிக்க பதவியில் அமர வைக்கும். அலுவலகத்தில் உயர் பதவிகளை பெற்றுத்தரும். உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக புதிய தொழில் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். சிறு தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை படிப்படியாக விரிவுபடுத்த முயற்சி செய்வார்கள். முக்கிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் முன்னர் ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து முடிவு செய்வது நல்லது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் மூன்று மாதங்கள் உண்மையில் சவால்கள், செலவுகள் நிறைந்த ஒரு காலமாக இருக்கும். அதாவது உங்கள் வருமானத்திற்கு அதிகமாக செலவுகள் காணப்படும். உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் நிலையிலும் அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்த முடியாமல் தவிப்பீர்கள். இருப்பினும் வரும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் சூழ்நிலைகள் மாறும். உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை சிறப்பாக மாறும். வியாபாரத்தில் போதுமான வருமானமும் கிடைக்கும். குடும்ப உறவுகளுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வர பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் உங்கள் பக்கம் முடிவாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானம் உண்டாக்கும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சுருக்கமாக கூறினால், ஆண்டின் தொடக்கத்தில் காணப்படும் அலைச்சல் இரண்டாம் பாதியில் குறையும். பொருளாதார நிலையில் எதிர்பார்த்த மாற்றம் காணப்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். தனுசு ராசியினரின் காதல் வாழ்க்கை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்பும் அரவணைப்பும் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கும். எதிர்காலத்தில் நினைத்து அசை போடும் அளவுக்கு இனிமையான தருணங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். காதல் துணையின்றி சிங்கிளாக இருக்கும் நபர்கள் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபர் ஒருவரை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் பாதியில் கண்டறிவீர்கள்.
ஏற்கனவே திருமணம் முடித்தவர்கள் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு குழந்தை பாக்கியம் தொடர்பான நற்செய்தியையும் பெறுவீர்கள். தொழில் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையின் உதவி மற்றும் ஊக்கம் காணப்படும். உங்கள் காதல் துணையின் உதவியுடன் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் காதல் வாழ்க்கையில் இனிமையான தருணங்களை கொண்டு வரும் வாய்ப்பு கிடைக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழவிருக்கும் சனி பெயர்ச்சி தனுசு ராசியினரின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வருகிறது. குறிப்பாக உங்களின் நிதி நிலையில் ஏற்றம் கொண்டு வருகிறது. வலுவான வருமான ஆதாரங்களை உண்டாக்குகிறது. முன்னர் செய்த முதலீடுகள் வழியே தங்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் வாய்ப்பு பெறுவீர்கள். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சனி பகவானின் பார்வை உங்கள் முதலீடுகளின் வழியே எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும். அதே நேரம் சவாலான பிரச்சனைகளையும் கொண்டு வரும்.
பணம் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் அலட்சியமான முடிவுகள் எதிர்பாராத நட்டத்தை கொண்டு வரும். எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள் என சனி பகவான் உங்களை அறிவுறுத்துகிறார். பணம் சார்ந்த விஷயங்களில் முடிவுகளை ஆழ சிந்தித்து எடுக்கும் அதே நேரம் சேமிப்பு சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி கொண்டவர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தங்கள் பெற்றோரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு அளித்து நடப்பது அவசியம். தங்களின் தனிப்பட்ட விஷயங்கள் மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலும் பெற்றோர் ஆலோசனை பெற்று முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. குறிப்பாக திருமணம் முடிக்காதவர்கள் தங்கள் பெற்றோர் வார்த்தைகளை கேட்டு நடப்பது அவசியம். திருமண தடை நீக்கும் வகையில் கோவிலுக்கு சென்று வாருங்கள். தோஷங்கள் நீங்க வரும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் உங்கள் திருமண காரியங்கள் கைகூடும். இதேபோன்று தொழில்முறை வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மார்ச் முதல் ஜூன் வரை சவால்களை எதிர்கொள்ளும் ஒரு காலமாகவும், சவால்களிலிருந்து வாழ்க்கை பாடங்கள் கற்று வெற்றியை தனதாக்கும் ஒரு காலமாகவும் இது பார்க்கப்படுகிறது. வியாபாரத்தில் கிடைக்கும் போதுமான வருமானம் உங்கள் நிதிநிலையை மேம்படுத்தும். தொழிலை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். ஆப்பிள் பழம் கீழே விழுவதைக் கண்ட நியூட்டன் புவியீர்ப்பை கண்டுபிடித்தார். பறவை பறப்பதை பார்த்து விமானம் கண்டுபிடித்தது ரைட் சகோதரர்கள். வாழ்க்கையில் அன்றாடம் காணும் பொருள்களையும் சந்திக்கும் அனுபவங்களையும் நுட்பமாக கவனிக்கும் ஆற்றலை மட்டும் நாம் பெற்றால் எவ்வளவோ வாய்ப்புகள் வழியில் இருக்கின்றன. ஓர் அலுவலகத்தில் சேர வேண்டுமா? பயிற்சியும் தருகிறோம், வேலையும் வாங்கித் தருகிறோம். கணிப்பொறி கற்றுக்கொள்கிறீர்களா? சரளமாக ஆங்கிலம் பேச வேண்டுமா? இப்படி பல விளம்பரங்கள் பத்திரிகையில் பார்ப்பீர்கள். ஆனால் ஒரு முயற்சியும் இல்லாமல் வேலையில்லை என்று ஜபம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். இப்படி யாராவது பயிற்சி பெற்று வேலைக்கு செல்பவரை பார்த்து நல்ல அதிர்ஷ்டக்கட்டை என்று பெருமூச்சு விடுவீர்கள். தவறு யார் மேல்? முயற்சி உள்ளவரை பிடித்து கடலில் தள்ளினாலும் கூட முத்தெடுக்கத்தான் முயற்சிப்பார் என்று சொல்வார்கள். நஞ்சை அருந்தி மடிய வேண்டிய சூழ்நிலையில் பக்கத்திலிருந்த கைதியிடம் ஒரு புதிய செய்தியை கற்றுக்கொண்டதாக சாக்ரடீஸ் பற்றிய செய்தி கூட உண்டே. வழிநெடுக வாய்ப்புகள், ஆனால் விழிகள் மட்டும் மூடியிருக்கின்றன. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நேர்மையான முறையில் சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வழியில் என்னென்ன வேலைகள் செய்து பிழைக்க முடியும் என்று நிதானமாக சிந்திக்க ஆரம்பியுங்கள். வேலையில்லை என்று நீங்கள் புலம்புகிறீர்கள். ஆனால் வேலை செய்ய நல்ல ஆட்கள் இல்லை என்று எவ்வளவு பேர்கள் புலம்புகிறார்கள். வாழ்க்கை துணைவரின் ஆலோசனையின்படி நடப்பது நன்மை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சாட்சி கையெழுத்து போட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். வழக்கில் எதிர்பார்த்த தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் நிலவும். தொழில் வியாபாரத்தில் சில இடர்பாடுகள் வந்து போகும். இந்த வருடம் உங்கள் ராசிக்குரிய எளிய பரிகாரங்கள் செய்து வந்தால் நலம் மிக்க ஆண்டாக அமையும்.
எதையும் திட்டமிட்டபடி உங்கள் பணிகளை செய்தால் இந்த ஆண்டு பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்கலாம். எதிர்பார்த்த வகையில் உதவிகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். சுப நிகழ்ச்சிகள் இனி தடபுடலாக நடக்கும். வருங்காலத்தை மனதில் கொண்டு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கியிருந்த தம்பதிக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பழைய சொத்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அஷ்டமத்தில் அமரப்போகிறார் குரு. கணவன் மனைவிக்குள் விட்டுக் கொடுத்து போங்கள். வீண் வாக்குவாதம், சந்தேகம் வேண்டாம். பிள்ளைகளை படிப்பு மற்றும் வேலை சம்பந்தமாக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பீர்கள். மகனுக்கு நல்ல குடும்பத்தில் மணமகள் அமைவார். சிறப்பாக கல்யாணத்தை நடத்தி காட்டுவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளால் அலைச்சல் இருக்கும். வீட்டில் நடக்கும் சின்ன சின்ன சுபகாரியங்கள் மனதுக்கு நிம்மதி தரும். கலகத்தை ஏற்படுத்திய உறவினர்களை ஒதுக்கி தள்ளுவீர்கள். வருட இறுதியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடப்பதால் தாயாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். வாகன பயணத்தில் கவனம் தேவை. அடிக்கடி பராமரிப்பு செலவுகள் வந்து டென்ஷன் படுத்தும். விலையுயர்ந்த பொருள்கள் வீடு வந்து சேரும். பழைய சொந்த பந்தங்களின் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழல் உருவாகும். வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்கள். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆறாம் வீட்டில் சுக்கிரன் மறைவதால் சிறு சிறு விபத்துகள், வாகன பழுதுகள் வந்து விலகும். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறைவதால் பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்கள் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் கராராக இருங்கள். அர்த்தாஷ்டம சனி தொடர்வதால் கால்வலி, மூட்டுவலி மற்றும் முதுகுவலி வந்து விலகும். வாகனங்களில் அதிக வேகம் வேண்டாம். இல்லத்தரசிகளுக்கு வீட்டில் மதிப்பு கூடும். அடகில் வைத்துள்ள பழைய நகைகளை மீட்பீர்கள். விலையுயர்ந்த ஆடை அணிகலன்கள் சேரும். பணப்புழக்கம் ஓரளவு இருக்கும். உங்கள் பேச்சுக்கு குடும்பத்தினர் முக்கியத்துவம் அளிப்பார்கள். அக்கம் பக்கத்தாருடன் இருந்து வந்த மோதல் போக்கு விலகும். பேச்சில் கனிவு பிறக்கும். கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட உயர்கல்வியை தொடரும் வாய்ப்பு கிட்டும். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை அமையும். மாணவ மாணவியருக்கு படிப்பில் ஆர்வம் பிறக்கும். பெற்றோரின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் வேண்டாம். தேங்கிய சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று தீர்ப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களிடையே அவ்வப்போது கருத்து மோதல்கள் வந்து போகும். ஆனாலும் லாபம் குறையாது. தொழில் ரகசியங்களை பணியாட்களிடம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். புது வாடிக்கையாளர்களின் வருகை உண்டு. ரியல் எஸ்டேட், பதிப்பகம், சிமெண்ட் வகைகளால் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு தேடி வரும். சம்பளம் உயரும். மறுக்கப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிட்டும். கணினி துறையினருக்கு பெரிய நிறுவனத்திலிருந்து வாய்ப்பு வரும். சம்பளம், சலுகைகள் அதிகமுள்ள வேலைக்கு இடம் மாறுவீர்கள். கலைத்துறையினருக்கு புது சிந்தனைகள் உதிக்கும். உங்களின் படைப்புகள் பாராட்டப்படும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு உங்களின் நம்பிக்கையை தூண்டி வெற்றி பெற வைப்பதாக அமையும். இந்த வருட பரிகாரத்தை பார்க்கலாம். ஐயாவாணி அருள்மிகு மகா பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு வாருங்கள். பலாமரக்கன்று நட்டு பராமரியுங்கள். நல்லது நடக்கும்.
வியாழக்கிழமையில் சித்தர்கள் வழிபாடு சிறப்பான பலனை தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும். சந்திராஷ்டம நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரும். மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு உங்களை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வதாக அமையும். அனுபவங்களால் உங்களை சீர்படுத்துவதாக அமையும். நெடுநாள் கனவை நனவாக்குவதாக அமையும். ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு உறுதி எடுத்து லட்சியங்களோடு வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ள திட்டமிடுதலும், தேவைகளை அறிவதும், அதற்கான பயிற்சி பெறுவதும், கடினமாக உழைப்பதும் அவசியம். நீச்சல் தெரிந்து கொண்டு யாரும் ஆற்றில் குதிப்பதில்லை. முதலில் ஆற்றில் இறங்கினால்தான் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது நாம் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் வந்து நிற்காது. எதிர்பாராமல் வரும் வாய்ப்பை சரியானபடி பயன்படுத்தவில்லை என்றால் அது யாருக்காகவும் காத்துக்கொண்டு நிற்காது. எனவே நாம் தான் விழிப்புணர்வுடன் இருந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இத மனசுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து பதற்றப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் என்பது பொதுவானது. ஒவ்வொருவருக்கும் ஜனனகால ஜாதகம் என்று ஒன்று உண்டு. ஜாதகப்படி சுபயோக பலமுள்ள தசை புக்தி அந்தரங்கள் நடப்பவர்களுக்கு இப்புத்தாண்டில் நற்பலன்கள் அதிகரிக்கும். கோச்சாரமும் தசாபுக்தியும் சாதகமாக உள்ளவர்களுக்கு சுப பலன்கள் இரட்டிப்பாகும். கோச்சாரப்படியும் தசாபுக்திப்படியும் கிரகநிலை சிறப்பாக இல்லாதவர்களுக்கு கெடுபலன்கள் உண்டாகும். அப்படிப்பட்டவர்களும் தெய்வ பணிகளில் முழு நம்பிக்கையுடன் ஈடுபட்டால் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ள முடியும். பரிகார சாஸ்திரம் என்பதே அதற்காகத்தானே. கிரக பிரீதி செய்து கொள்ளலாம். எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நல்லதே நடக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்ங்க.